அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 24/5/2024 வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கலியுகவரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்க, இன்பங்கள் பெற்று வாழ எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் நாள். இன்று இரவு 7:50 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று காலை 10:39 வரை அனுஷ நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 10:39 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை, சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில தொல்லைகள் பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய நாள். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகள் குழந்தைகளால் பெற்றோர் பெருமை அடையும் நாள். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அல்லது தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. ரிஷபராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களிலே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், கேட்ரிங் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே தசா தசாபுத்தி அனுகூலமாக இருந்தாலும், சில கோச்சார கிரகங்கள் அனுகூலமாக இருந்தாலும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் நெருக்கடிகள் இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வரும். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும் நாள். சினிமா சின்னத்திரையில் பணியாற்றுபவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், சவுண்ட் இன்ஜினியராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் இழுபறியில் இருந்த சில விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன யோகங்கள் உண்டு, பணவரவு உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னர்களுடன் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அகலும். குடும்பத்தில் குதூகலமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கு அமோகமான நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும்.
மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். புது ஸ்ட்ராட்டஜியை அப்ளை செய்து அதிலே நல்ல லாபம் பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் கிடைக்கும் நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்கள் காதலை இருவீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள் மற்றும் டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். வீட்டிலே உள்ள பிரச்சனையால் சில கவலைகள் வரும். குழந்தைகள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவீர்கள். ரொம்ப யோசிக்க வேண்டாம். நிலைமை மாறும், உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களை வெறுத்தவர்களை உங்களை அரவணைப்பார்கள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, பிளம்பராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் வியாழன் 8இல் சேர்க்கை பெற்றிருப்பதால் வியாபாரிகள் தொழிலதிபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம்.
ஊழியர்களை நம்பி எந்த விஷயத்தையும் விட்டுவிடக்கூடாது. உங்கள் கண்காணிப்பிலே இருக்க வேண்டும். கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கல்குவாரி வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் உங்கள் வீட்டு பிரச்சனைகளை, ரகசியங்களை மற்றவர்களும் சொல்லி கொண்டிருக்காதீங்க. அதனால் பிரச்சனை பெருசாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கிறதுல சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களை, வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சனி பகவானா சில சங்கடங்கள் வந்து சேரும். சனி பகவான் உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பார். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு விரயங்கள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்புகிற மாணவர்கள் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். தாய் தந்தையரின் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும், எச்சரிக்கையாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, மற்றவர்களை பற்றி குறை சொல்வதை தவிர்க்க வேண்டிய நாள். அதனால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். ரகசியங்களை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள் நல்ல லாபங்களை பெறுவீர்கள். நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு, பணவரவு உண்டு. கலைத்துறையினருக்கும் அற்புதமான நாள். பயணங்களால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி அன்பர்களே, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பழைய பாக்கிகள் வந்து சேரும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள், லாபங்கள் உண்டு. சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புது முதலீட்டுகளில் எச்சரிக்கை தேவை. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டில் இருப்பவர்களுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. சனீஸ்வரர் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, ஜென்மச்சனியாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே கவனம் தேவை. ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான நல்ல தகவல்கள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள், அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள் இந்த நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு, புது வாய்ப்புகளும் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 8. மீனராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். சொந்த பந்தங்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புள்ளது. சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். பிள்ளைகள், குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தாமதங்கள், தடைகள் ஏற்படும். வரும் நாளிலே அந்த நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6.
இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாகவும் வெற்றிகளை தரக்கூடிய நாளாகவும் வாழ்க்கையிலே ஏற்றங்களை தரக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.